கிறிஸ்துமஸ் விழாவை முன்னிட்டு நெல்லை மற்றும் பாளையங்கோட்டையில் குடில்கள் மற்றும் கிறிஸ்துமஸ் மரம் விற்பனை களை கட்டி வருகிறது. ஒவ்வொரு ஆண்டும் டிசம்பர் இருபத்தி ஐந்தாம் தேதி கிறிஸ்துமஸ் பண்டிகை கொண்டாடப்படுகிறது. இரண்டாயிரத்தி பத்து ஆண்டுகளுக்கு முன் பிறந்து வாழ்ந்த புனிதர் இயேசு கிறிஸ்துவின் பிறந்த நாள் தான் இவ்வாறு கொண்டாடப்படுகிறது. இப்பண்டிகையை முன்னிட்டு வீட்டில் ஒளிரும் நட்சத்திரங்களை வீட்டின் முன்பு தொங்கவிட்டும், பல வகை வண்ண விளக்குகளால் வீடுகள், கடைகள், அலுவலகங்களை அலங்கரித்தும், பிரியமானவர்களுக்கு கிறிஸ்துமஸ் வாழ்த்து அட்டைகள் அனுப்பியும், பரிசு வழங்கியும், சுவை மிகுந்த கேக்குகள், பலகாரங்கள் வழங்கியும், அறுசுவை உணவுகளை உண்டும் ஆனந்தமாக கொண்டாடுவார்கள். இவ்வாறு வீடுகளில் அழகுற அமைக்கப்படும் கிறிஸ்துமஸ் மரங்களை கிறிஸ்தவர்கள் வழக்கமான முக்கியத்துவத்துடன் கிறிஸ்துமஸ் விழாவின் ஓர் அங்கமாக வடிவமைத்து மகிழ்கின்றனர். இந்த அளவு முக்கியத்துவம் பெற்ற கிறிஸ்துமஸ் விழாவில் கிறிஸ்துமஸ் மரங்களை அலங்கரித்து வைக்கும் பழக்கத்தை முதன் முதலில் மார்டின் லூதர் என்பவர் ஆரம்பித்து வைத்தார். தற்போது நாகரிக வளர்ச்சியால் பிவிசி பிளாஸ்டிக்குகளில் தயாரிக்கும் செயற்கை கிறிஸ்துமஸ் மரங்கள் தற்போது விற்பனைக்கு வந்துள்ளன. அரை அடி முதல் ஆளுயரம் வரை கிறிஸ்துமஸ் மரங்கள் விற்பனை செய்யப்படுகின்றன. குறித்து டிடிடிஏ டயோசிசன் விற்பனை டிப்போ மேலாளர் ஜிம் நியூ பெல் கூறுகையில்,
இந்த வருஷமும் பண்ண கிறிஸ்மஸ் பண்டிகையை முன்னிட்டு அதிகமான பொருட்கள் நம்ம டெப்போவில் வந்து குவிஞ்சிருக்குது. விசேஷம் பார்த்திங்கன்னா பதினஞ்சு அடி ட்ரீ, பன்னிரெண்டு அடி ட்ரீ, எந்த வருஷமும் வாங்காத புது ஐட்டங்கள் வந்திருக்குது. பதினஞ்சு அடி ட்ரீ பார்த்திங்கன்னா நம்ம சர்ச்சில் வைக்கிறதுக்கு ஏற்ற மாதிரி வாங்கியிருக்கிறோம். அது வந்து ரொம்ப நல்லா போய்கிட்டு இருக்குது. ஸ்டார்ஸும் நிறையா மாடல் வந்திருக்குது. புதுசாக பிளாஸ்டிக் அண்ட் பேப்பர் ஸ்டார்ஸ் நிறைய மாடல் வந்திருக்குது. பொதுமக்கள் வந்து பார்க்கணும். வாடிக்கையாளர்களை கவர்ற விதத்தில் குறைஞ்ச விலையில் நிறையா பொருட்கள் வச்சுருக்கிறோம். டெக்கரேஷன்ஸ் ஐட்டம்ஸ் நிறையா வச்சுருக்கிறோம். குடில் பார்த்திங்கன்னா இந்த வருஷம் பிஓபி, கிளே, இத்தாலியன் செட்ஸ் இருக்குது. புது வரவாக குடில்கள் நிறையா வந்திருக்குது. நம்ம எல்லோரும் வாங்க, பாருங்கள். இந்த வருஷம் நாங்கள் விலையை அதே பழைய விலைக்கு வைக்கிறோம். விலையை கூட்டலை. மார்க்கெட்டில் ப்ரைஸ் இன்க்ரீஸ் ஆகியிருந்தாலும் வாடிக்கையாளர்களுக்கு எந்த விதமான நிதி சுமையும் கொடுக்க வேண்டாம்னு சொல்லி அதே ப்ரைஸில் கொடுத்துட்ருக்குறோம். வாங்கும் பொருட்களுக்கு எல்லாம் சிறப்பு தள்ளுபடி கொடுத்துட்ருக்குறோம். காலையில் ஒன்பது மணிலேருந்து இரவு பத்து மணி வரைக்கும் தொடர்ந்து எங்களோட கடை திறந்திருக்கும். எந்த நேரமும் வரலாம். ஃப்ரீயாக வந்து பாருங்கள், பொருட்களை வாங்குங்க, சந்தோஷமாக கிறிஸ்மஸை கொண்டாடுங்கள். உங்கள் அனைவருக்கும் எங்களுடைய கிறிஸ்மஸ் மற்றும் புத்தாண்டு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன்.